நடிகர் கேப்டன் vijayakanth அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு நீங்காத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் உயிரிழந்ததுக்கு பிறகு அவரை பத்திய பல சுவாரஸ்யமான விஷயங்களும் அவரை பத்திய பல சோகமான விஷயங்களும் சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுல பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில தான் அவர் உழைச்சு சம்பாரிச்ச அவருடைய சொத்து மதிப்பு பற்றிய விவரங்களும் அவரை பத்தி யாருக்குமே தெரியாத இன்னொரு ஒரு முக்கியமான விவரங்களும் இப்போ சமூக வலைதளத்துல பகிரப்பட்டு எல்லார் மத்தியிலையும் வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. மனசார எல்லாராலையும் கேப்டன் அன்போடு அழைக்கப்பட்ட vijayakanth அவர்கள் நம்ம எல்லாரையுமே விட்டு இப்ப பிரிஞ்சிட்டாரு. அவருடைய இழப்பு அப்படிங்கிறது ஈடுகட்ட முடியாத ஒரு விஷயமாவும் நீங்காத சோகமாவும் இருந்துட்டு இருக்கு. வெள்ளையா இருந்தாதான் சாதிக்க முடியும் அப்படிங்கிற பின்பத்தை உடைச்சு கருப்பா இருக்கிறவனும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத தான் சினிமாவுல கொடி கட்டி பறந்து எல்லாருக்கும் பெரும் எடுத்துக்காட்டா இருக்கிறவர் தான் vijayakanth அவர்கள். தமிழ் சினிமாவுல நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சு யாரும் கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு vijayakanth அவர்கள் தமிழ் சினிமாவுல கொடி கட்டி பறந்தாரு. தான் ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிறத தாண்டி எம்ஜிஆர் மாதிரியே vijayakanth அவர்கள் தான் சம்பாரிச்ச சொந்த பணத்துல எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு லட்சக்கணக்கான உதவிகள் செஞ்சிருக்காரு. இதுல இப்போ vijayakanth அவர்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்துட்டு ஜீரோவுல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. தன்னுடைய உடல்நிலை சரியில்லாததுல இருந்து vijayakanth அவர்கள் தரப்புல இருந்து எந்த ஒரு வரவு செலவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தனக்கு ஊர்ல சொத்துகள் இருந்தாலும் ஒத்த ரூபா காசு இல்லாம vijayakanth அவர்கள் சினிமாவில தான் சம்பாரிச்சிருக்காரு. நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா கேப்டன் அவர்கள் நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில தான் சம்பாரிச்சிருப்பாரு. கேப்டன் அவர்களுக்கு சொத்து அப்படின்னா அவருடைய வீடு, அவருடைய மண்டபம், அவர் புதிதா கட்டிட்டு இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய வீடும் தான். இதை தவிர கேப்டன் அவர்கள் பெருசா சம்பாரிச்சு வச்சிருக்காருன்னா அது அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு வந்த அந்த கோடான கோடி மக்கள் தான். அதை விட பெருசா கேப்டன் அவர்கள் எதையுமே சம்பாரிச்சிருக்க முடியாது. அவர் செய்த நல்ல விஷயங்களும் அவருடைய நல்ல குணங்களும் தான் அவருக்கு இந்த கூட்டம் தானா சேர்ந்த கூட்டமா இருந்துட்டு இருக்கு. இன்னும் அவர் சினிமாவில சம்பாரிச்ச பாதி பணத்தை அவர் சம்பாதிக்கிற காலத்துல இருந்தே பல ஏழை எளிய மக்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இன்றளவும் கூட vijayakanth அவர்கள் நடக்க முடியாம இருந்திருந்தாலும் premalatha vijayakanth அவங்க வந்துட்டு அவரை மாதிரியே எல்லா உதவிகளையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உண்மையான மனசோட தான் கேப்டன் அவர்கள் எல்லா நல்ல விஷயங்களையுமே செஞ்சிருக்காரு. ஒரு தலைவனுக்கு தேவையான எல்லா தகுதிகளும் கேப்டன் அவர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. உண்மை செத்துருச்சு, நேர்மை மறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கேப்டன் அவர்களுடைய இழப்ப எல்லாரும் ஆதங்கமா வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. தான் சினிமாவில இருந்திருந்தாலும் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி தான் தான் சினிமாவில சம்பாரிச்சதா கேப்டன் அவர்கள் பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு. தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் அதை சொல்லி தான் வளர்த்தும் இருப்பாரு. தான் நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சிருந்தாலும் கேப்டன் அவர்கள் தங்களுக்குன்னு பெருசா சேர்த்து வைக்காம ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கியிருக்காரு. இப்ப இருக்கிற நடிகர்கள் ஒரு படத்துக்கே நூறு கோடி அப்படின்னு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சும் இன்னைக்கு இருக்கிற பல பிரபலமான நடிகர்கள் பத்து பைசாவை கூட யாருக்கும் கண்ணில் காட்டுறது இல்ல. அந்த வகையில கேப்டன் அவர்கள் கேப்டன் அவர்கள் தான். இதனாலதான் இவ்வளவு பெரிய கூட்டங்கள் வந்துட்டு அவரை பாக்குறதுக்காக திரண்டு வந்தது. நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.